சேதமாக்கப்பட்ட போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது. இது என்ன விகாரை இந்த பகுதி தான் நினைக்கிறேன். இந்த இடம் வந்து வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் முல்லைத்தீவு முறிகண்டி காட்டுக்குள்ளே நிற்கிறோம். வன்னி வன்னி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இராணுவ முகாம்கள் தற்போது விடுபட்டு கொண்டு வருது. அந்த வகையில் வன்னி காட்டுக்குள்ளே, அதாவது முருகண்டியிலேருந்து போகிற ஒரு காட்டுக்குள்ளே ஒரு இராணுவ முகாம் விடப்பட்டதாக எங்களுக்கு அறிய கிடைத்ததன் அடிப்படையில் அந்த இராணுவ முகாமை காணொலியாக பதிவு செய்யணும்னு சொல்லி வந்திருக்கிறோம். ஓகே, தொடர்ந்து உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி வாங்க வீடியோ கொடுப்போம். வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முறிகண்டி பிரதேசத்தில் இராணுவத்தினால் கைவிடப்பட்ட ஒரு இடத்தை தான் நாங்கள் இன்றைக்கு காணொலியாக காட்சிப்படுத்த போகிறோம். இந்த இடம் கைவிடப்பட்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு தான் இந்த இடம் வந்து மக்கள் அதுக்குள்ளே போகலாம் என்று அனுமதிக்கப்பட்டிருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்குது இந்த இடம் பார்க்கும்போது. அடர்ந்த வனமாக இருக்குது. ஸோ இதில் இருக்கிற கட்டிடங்கள்லாம் உடைக்கப்பட்ட நிலையில் காணப்படுது. அடுத்தபடி பார்த்தோம்னு சொன்னால் முன்னால் ஒரு விகாரை ஒன்று இருக்குது. ஸோ அது என்ன நிலைமையில் இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலாம். இந்த இடத்துல இதுவும் ஒரு விகாரை இந்த பகுதி தான் நினைக்கிறேன். ஓகே, இந்த இடத்துல ஒரு பௌத்த விகாரை ஒன்று இருக்குது. ஓகே, இப்போ இந்த விகாரை பார்த்தோம்னு சொன்னால் முற்றாக சேதமாக்கப்பட்ட நிலையில் தான் காணப்படுது. ஓகே, இந்த இடத்துல எல்லாம் ஏதோ எரிச்சி போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த புத்தர் சிலை வைக்கிற அந்த பீடம். புத்தர் சிலை எதுவுமே இல்லை. ஆனால் விற்று இந்த விகாரை முற்றாக இந்த இடத்துலேருந்து அழிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அப்படியே இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அரச மரம், அரச மரம் ஒன்று வளர்த்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு முன்னுக்கு இருக்கிற இதெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது.
இது முறிகண்டி காட்டுக்குள்ளே இராணுவத்தினால் கைவிடப்பட்ட ஒரு முகாம், பெரிய முகாம் ஒன்று தான் இது. அரச மரம், நல்ல பெரிய அரச மரம். இப்படி விட்டிருந்தால் இந்த இடத்துல ஒரு பெரிய விகாரை ஒன்று உருவாகி இருக்கும். புத்தர் சிலைன்னு நினைக்கிறேன். புத்தர் சிலைன்ற தலையா வேரோட இப்படி தான் காணப்படுது. இதுக்குள்ளே நல்ல பெரிய மைதானம் போன்ற பெரிய பரப்பு கொண்ட ஒரு இடமா இருக்குது. உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு தெரியல, உள்ளே போய் பார்ப்போம். இதுக்குள்ளே இப்படி ஒரு வித்தியாசமாக இருக்குது. அடுத்து அப்படியே இதுக்குள்ளே போனோம்டா அதில் பெரிய பரந்த இடம் உண்டு. ஆஹா, முருகண்டியில் இருக்கிற நடு காட்டுக்குள்ளே ஒரு ஆட்கள் இந்த இடத்துல இல்லை. இதில் ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று இருக்குது. இது ஃபுல்லாகவே உடைச்சிட்டாங்க. இது முழுமையாக உடைக்கப்பட்டிருக்கு இந்த இடம். பெரிய சீட்டுகள். இதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது போல். பார்ப்போம் கிட்ட போய்.
நினைக்கிறேன் இந்த இடங்களில் கூடுதலாக யானை நடமாட்டம் இருக்கும் என்று. இந்த இடத்துலையும் அந்த ஒரு கட்டிடம் இருந்திருக்கு, இதெல்லாம் உடைச்சிட்டாங்க. ஸோ இதுக்குள்ளே அங்காலையும் போகலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதில் கொஞ்சம் தனியாக வந்திருக்கிறதுனால கொஞ்சம் போக போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இதுக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் முருகண்டியில் இருக்கிற முறிகண்டி காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு இராணுவ முகாமை தான் காணொலியாக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இராணுவ முகாம் விடப்பட்டு நீண்ட நாளைக்கு பிறகு தான் இதுக்குள்ளே மக்கள் அந்த இடத்துக்குள்ளே வந்துட்டு போகக்கூடிய மாதிரி அனுமதிக்கப்பட்டிருக்குது. இங்கால ஒரு நல்ல ரோடு ஒன்று இருக்குது, அதை பார்ப்போம். அப்படியே எங்கப்பா போனால் அதை போய்கொண்டே இருக்கலாம் போல. இந்த இடத்துல ஒரு முகாம் இருந்ததற்கான எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லை. இராணுவ சீருடைகள் நினைக்கிறேன்.
எல்லாம் அடித்து நுணுக்கி தள்ளிட்டு தான் போயிருக்கிறாங்க இந்த இடத்துல இருந்து. ஆனால் இங்கால வாகனம் போகக்கூடிய மைக்கு பாதை இருக்குது. ஆனால் அங்கால கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். அப்படியே எங்கப்பா இந்த இடத்துல ஒரு பெரிய நிறைய ரோடு பிரிஞ்சு போகுது. இதுக்குள்ளே இங்கால ஒரு ரோடு, இங்கால ஒரு ரோடு, இதுக்குள்ளேயும் போகுது, இதுக்குள்ளேயும் நிறைய ரோடுகள் பிரிஞ்சு போகுது. இந்த இடத்துல ஏதோ வயர்கள் தான் அப்படி கிடக்கு. சரி, இது நடுக்காடு மற்றும் இதுக்குள்ளே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் இருப்பதால் நாங்கள் இந்த இடத்துலேருந்து போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, கூடுதலாக வன்னியில் நிறைய இராணுவ முகாம்கள் விடப்பட்டு கொண்டிருக்குது. சில முகாம்கள் விட்டுட்டாங்க, ஆனால் அதுக்குள்ளே யாரும் போகிறதுக்கு அனுமதிக்கலை. அவ்வாறு நீண்ட காலம் அனுமதிக்கப்படாமல் தற்போது விடப்பட்ட ஒரு இராணுவ முகாமை தான் நாங்கள் இப்போ காணொலியாக பதிவு செஞ்சு கொண்டிருக்கோம். இதுக்குள்ளே ஒரு இது ஒரு சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க, என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்குள்ளே என்ன வித்தியாசமாக இருக்குது. நடு காட்டுக்குள்ளே இப்படி கட்டிடங்கள்லாம் கட்டி உடைஞ்சு கிடக்கிறத பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு கிணறும் இருக்குது. இப்போ தண்ணி இருக்கான்னு தெரியும், ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நிறைய தேரைகள் இருக்குது இதில்.
இந்த இயக்கம் இருக்கும் போதே இப்படி இருந்ததா அல்லது அதற்கு பிறகு தான் இவங்க கட்டினாங்களான்னு தெரியலை. ஆமாம், இதுக்குள்ளே பயங்கரமாக இருக்குது. இது என்னன்னு தெரியல. அப்படியே அங்கால பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பெரிய தொட்டி ஒன்று இருக்குது. ஓகே, அதையும் பார்ப்போம். அதையும் பார்ப்போம். நல்ல ஆழமான தொட்டி. இது தர இதுதான், ஆனால் ஆழத்தை பாருங்க, போய்கொண்டு இருக்கு. அடுத்து வேற என்ன அங்கால இருக்குது? ஒரு வித்தியாசமான நீல நிற பூ உண்டு. முன்னுக்கெல்லாம் அழகான பூஞ்செடிகள்லாம் வளர்த்துருந்துருக்குறாங்க. இது என்ன? தேசப்பிரிய இராணுவ. இந்த இடத்துல நல்ல பெரிய இரும்பு இருக்குது. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பெரிய பங்கர் எது இருக்கோ தெரியல. வித்தியாசமாக இருக்குது இந்த இடம்.
அப்பாடா, இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த முகாமை நாங்கள் முழுமையாக வீடியோ காணொலி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் ஏதோ ஓ, இயக்கம் இருந்த ஒரு இடமா இருந்திருக்கலாம் என்று நினைக்கிறோம். காரணம் என்னென்னு கேட்டால் இங்கே இருக்க சகலதுமே முற்றாக ஆ, அழிக்கப்பட்ட பிறகு தான் இராணுவம் விட்டுருக்குறாங்க அந்த இடத்த. எந்த ஒரு ஆதாரமுமே அங்கே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலி சந்திக்கும் வரை.